ஹலோ மக்களே, மாறன் வீரா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஓட்டு கவுண்ட் பண்ணக்கூடிய நாளும் வருது. அதில் விஜயும் மாறனும் ரெண்டு பேரும் சமமாக ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரே ஒரு கேண்டிடேட் மட்டும்தான் அதை முடிவு பண்ண முடியும். அது சூர்யாவாக இருக்குது. நம்ம சூர்யா யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அதே சமயத்தில் மாறன் ஜெயிச்சாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வள்ளியம்மை நம்ம மாறன் கிட்ட வந்து இன்னைக்கு எலெக்ஷன் நாள்டா, இன்னைக்கு எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொன்ன உடனே மாறனும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பாக நான் தான் வின் பண்ண போகிறேன், எப்படி எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு இந்த வீட்டுக்கு மறுபடியும் திருப்பி வரேன் பாரு அப்படின்னு செம மாசா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த நம்ம வீராவும் ஆமாம் கண்டிப்பாக மாறனுக்கு தான் இந்த வாட்டி எலெக்ஷனில் ஜெயிக்க போகிறான், நீ எதுக்கும் கவலைப்படாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மையை நல்லா ஆறுதல் படுத்துகிறாங்க. வள்ளியம்மையும் ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரனுக்கு பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. ராமச்சந்திரனும் பயங்கரமாக பதற்றத்தில் இருக்காங்க. ஏற்கனவே மாறனுக்காக நம்ம ஓட்டு கேட்டு போகும்போதே பல பிரச்சனைகள் நடந்துச்சு. இன்னைக்கு வர எலெக்ஷன் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனும் யோசிக்கிறாங்க. அப்படியே மாறன் கிட்ட வந்து மாறா எந்த பிரச்சனை நடந்தாலும் அதில் போய் நீ தலையிட்டு இருக்காத, கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் நல்ல சுமூகமாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் கிட்ட பொறுப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த மாறன் நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, நான் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன், நல்லபடியாக ஜெயிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் ரொம்பவே டென்ஷன் இருக்க பார்த்துட்டு இருந்த வள்ளியம்மையும் ராமச்சந்திரன் கிட்ட என்னன்னா நீ இவ்வளோ பதட்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீ சந்திச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் நீயும் இத்தனை நாளாக தலைவராக இருந்திருக்க, அதுக்கப்புறம் எதுக்கு இவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு நம்ம வள்ளியம்மையும் கேட்கும்போது ராமச்சந்திரனும் இல்லை வள்ளி, இது வரைக்கும் நான் தலைவராக இருந்தப்போ கூட இவ்வளோத்துக்கு நான் ஃபீல் பண்ணதே இல்லை, இதுதான் மாறன் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் எடுக்க போகிற முயற்சி, இதில் அவன் தோத்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் எனக்கு என்ன மாட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே வள்ளியம்மையும் நீ எதுக்குமே கவலைப்படாதன்னா கண்டிப்பாக மாறன் இதில் ஜெயிச்சு காட்டுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜியும் பயங்கர கலக்கலாக வராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே பணத்தையும் கொடுத்து எப்படியாவது இவங்க எல்லாரும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதனால எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. நம்ம மாறன் விஜய் எல்லாரும் இருக்கும்போது விஜயும் மாறனை பார்த்து எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இங்கே வந்துட்டு இருக்க, எப்படி இருந்தாலும் நான் தான் ஜெயிக்க போகிறேன், நீ எப்படி இதில் வருத்தப்பட்டு போக தான் போகிற, அதுக்காக ஒருக்கா இந்த இடத்துல நிற்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை நம்ம மாறனை நக்கலாக பேசும்போது வீராவும் ஏ விஜய் உன்னோட திமிரத்தனத்தெல்லாம் இங்கே காட்டிட்டு இருக்காத, என்ன எலெக்ஷன் ரிசல்ட் எதுவுமே வரலை, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் சொல்லாத, எல்லாத்தையும் முடிவில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் செம மாதம் அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அவர் விளையாட்டு எலெக்ஷனும் ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தரும் ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வீரா மாறனுக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்குது. மாறனும் அந்த இடத்துல என்ன செய்யறது, நம்ம எப்படியாவது வின் பண்ணுவோம் தானே வீரா அப்படின்னு கேட்கும்போது வீராவும் நம்ம மாறனை சமாதானப்படுத்துகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக வின் பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது விஜயும் இன்னொரு பக்கம் அவங்களோட ஆட்கள்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தானே ஓட்டு போட்டீங்க, நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் உங்களுக்கு செட்டில் பண்ணியிருக்கேன்ல, அதனால என்ன தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு கட்டத்தில் எலெக்ஷனும் முடியுது. அதுக்கான கவுண்டிங்கும் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. கவுண்டிங் பண்ண பண்ண நம்ம விஜயும் வீராவுக்கும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. மாறனும் ஒரு பக்கம் என்ன நிலைமை ஆகுமோன்னு யோசிக்கும் போது நம்ம கார்த்தியும் ராகவனும் மாறனுக்கு சப்போர்ட்டிவாகவே இருக்காங்க. கார்த்தியும் மாறன் கிட்ட வந்து எப்படி இருந்தாலும் இந்த எலெக்ஷனில் நம்ம தாண்டா வின் பண்ணுவோம், நீ கவலையே படாத, அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு இனிமேல் இந்த மாதிரி ஒரு அவமானம் நடக்கவும் விட மாட்டேன், நீ கவலையே படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது நம்ம சூர்யாவும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இப்படி 3 பேருக்கும் இடையில உள்ள கவுண்டிங் நடந்துகிட்டே இருக்கு. அந்த சமயத்தில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இதுலேருந்து சூர்யா ரொம்பவே கவுண்டிங் கம்மியாக இருக்கனால இதுலேருந்து விலக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கவுண்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ரிசல்ட் வருது. விஜியும் மாறனும் சேமான நிலைமையில தான் இருக்காங்க, 2 பேருக்கும் சேம் ஓட்டு தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, சங்க உறுப்பினரில் ஒருத்தங்க இன்னும் ஓட்டு போடலை அப்படின்னு சொன்ன உடனே அது யாருடா ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் எல்லாருக்கிட்டையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீ ஓட்டு போட்டியா என்னையாதுன்னு சொல்லிட்டு. இப்படி எல்லார்ட்டையும் கேட்கும்போது எல்லாருமே ஓட்டு போட்ட மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஒருத்தங்க மட்டும் போடலையே அப்படின்னு கேட்கும்போது நம்ம சூர்யா அந்த இடத்துல கேண்டிடேட்டும் ஓட்டு போடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே நம்ம மாறனுக்கு எரிச்சலாகுது. இது கூட தெரியாமலா இன்னும் இந்த சங்க தலைவரில் எலெக்ஷனில் நிற்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அந்த இடத்துல சூர்யாவும் சரி நான் ஓட்டு போடணும்ல, சரி நானும் போட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே உள்ளவங்களும் எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அதுதான் யார் இந்த தலைவர் போட்டியில் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ண போகுது. நம்ம சூர்யாவும் மாறன் அப்படி ஒரு மாதிரி நக்கலாக பார்க்கும்போது விஜய்க்கு பயங்கரமாக சந்தோஷம் ஆகுது. எப்படி இருந்தாலும் சூர்யாவுக்கும் மாறனுக்கும் ஆகாது, அதனால விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மாறனுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. ஏற்கனவே நமக்கும் அவனுக்கும் ஆகாது, எப்பவும் நம்மளை எதிர்த்தே நின்றுட்டு இருப்பான், எப்படி இருந்தாலும் நமக்கு இவன் ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் யோசிச்சு நம்ம பக்கத்தில் இருக்க வீரா ராகவன் எல்லார்கிட்டையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரி இனிமே இந்த இடத்துல நிற்கிறது வேஸ்ட்டு தான், அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு, கண்டிப்பாக இவன் நமக்கு ஓட்டு போட போகிறதில்ல, எதுக்கு இந்த இடத்துல அவமானப்பட்டு நின்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த விஜய்க்கு பயங்கரமாக சந்தோஷம் ஆகுது. அப்படியே சிரிச்சுக்கிட்டு என்ன மச்சான் இன்னும் எதுக்கு இதுலேயே நின்றுட்டு இருக்கீங்க, எப்படி இருந்தாலும் நான் தான் ஜெயிக்க போகிறேன்னு உறுதியாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா எதுக்கு இதில் அவமானப்பட்டு நின்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது சமயத்தில் சரி நான் ஜெயிக்கிறத நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி செம அசால்ட்டாக நம்ம மாறனை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வீராவும் மாறன்கிட்ட மாறா கொஞ்சம் பொறுமையாக இரு, என்ன நடக்குது தான் பார்ப்போமே அப்படின்னு சொன்னாலும் நம்ம மாறன் கேட்குற மாதிரி இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும் வீரா, அவன் சின்னதுலேருந்தே எப்போவுமே எனக்கு எதிராக தான் இருந்துட்டு இருப்பான், இப்போ மட்டும் எனக்கு எங்கே சப்போர்ட் பண்ண போகிறான், எப்படி இருந்தாலும் அவன் அந்த விஜய்க்கு தான் ஓட் பண்ண போகிறான், அதுக்கப்புறமா எதுக்கு நம்ம இந்த இடத்துல நிற்கிறோம், வா வீரா நம்ம வெளியிலேயே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம ராகவன் கார்த்தி எல்லாரும் சரி மாறா நீ சொல்கிறத சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து நிற்கிறாங்க. நம்ம மாறனுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு. அவங்க அப்பா அவமானப்பட்டது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. வீரா கிட்ட வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு வீரா, ஏற்கனவே அப்பா எனக்காண்டி ஒருத்தங்கள்ட்ட கேட்டு அவங்க நம்ம அப்பாவை அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. அது எல்லாமே எனக்கு மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. எப்படியாவது இந்த எலெக்ஷனில் வின் பண்ணி அப்பாவை நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் மதிக்கிற மாதிரி ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பா ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி நான் ஆகணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல வீரா. இப்போ எந்த முகத்தோட வீட்டில் போய் அப்பாவையும் அத்தையும் பார்ப்பேன் தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வீரா கிட்ட ஃபீல் பண்ணும்போது வீராவும் மாறன் கிட்ட எதுக்கு நீ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, சரி இன்னும் தான் ரிசல்ட் வரல, அதுக்கப்புறமா யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம சூர்யாவும் அந்த இடத்துல ஓட்டு போட்டுட்டு வராங்க. அங்கே ஓட் கவுண்டிங் எல்லாம் நடக்குது. கடைசியில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்ட உடனே விஜியும் பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்க போகிறோன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே உள்ளவங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, மாறன் ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் விஜியை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விஜிக்கு கொஞ்சம் கூட நம்ப முடியலை. இந்த சூர்யா போய் போய் அந்த மாறனுக்கா ஓட்டு போட்டான் அப்படிங்கிறத யோசிக்கவே முடியல விஜிக்கும். அந்த இடத்துல அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நம்ம மாறனும் என்னடா நமக்கு அந்த சூர்யா ஓட்டு போட்டால் நம்ம ஜெயிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கனவு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியத்தில் இருக்கும்போது சுற்றி உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மாறன் வின் பண்ணிட்டான்னு சொல்லி அங்கே உள்ளவங்க எல்லாம் நம்ம மாறனுக்கு மாலையை போட்டு அப்படியே அவங்கள கைத்தாங்களா அப்படி தூக்கி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கும்போது நம்ம ராகவனோட ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் டல்லாகவே இருக்குது. ராகவன் கொஞ்சம் யோசனையிலே இருக்காங்க. மாறன் ஜெயிச்சிட்டான், ஆனால் நம்ம அப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் இந்த மாறனுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிற எண்ணம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வள்ளி அம்மையெல்லாம் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நம்ம மாறனை ஆரத்தி எடுத்து வர வைக்கிறாங்கன்னே சொல்லலாம்.